அன்பார்ந்த மக்களே, சேலத்திலிருந்து ஓமலூர் வழியாக மேச்சேரி செல்லும் வழியில் காமனேரி பஸ் ஸ்டாப்பிலிருந்து மூன்றாவது கிலோமீட்டரில் மகாலட்சுமி கார்டன் புதிய வீட்டுமனை பிரிவுகள் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏழு வீடுகள் புக்கிங் ஆகியிருக்கிறது. இது D T C P approved, RERA approved, drainage, தார் road, street light, compound, elevation, children's park, பெரியவங்களுடைய நடைப்பயண பார்க், சகல வசதிகளுடன் அரசு அனுமதி பெற்ற புதிய வீட்டுமனை பிரிவுகள் வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. அற்புதமான இடம். இங்கே பாருங்கள், வீட்டு வேலைகள் கடகால் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் கடகால் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் கஸ்டமர் வந்திருக்காங்க. அற்புதமான இடம் இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். வாஸ்து பிரகாரம் அமைய பெற்றுள்ளது. இந்த வீட்டுமனை சம்பந்தமான முன்பதிவிற்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.